வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு சைவ குரவர்கள் நால்வர்களில் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அவதார காரணம் எப்படி இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார்னு பார்க்கலாம். சுந்தரர் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூர்ல சைவர் குலத்தில் பிறந்தார். இவரது தந்தையார் சடையனார், தாய் இசைஞானியார். சின்ன வயசுல சுந்தரர் தெருவில் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்த அந்த நாட்டு ராஜா அவரை தத்தெடுத்து வளர்த்தார். சுந்தரருக்கு பருவம் வந்தபோது திருமணம் ஏற்பாடு கோலாகலமாக தொடங்கினாங்க. திருமண நாள் அன்னைக்கு ஒரு முதியவர் வந்திருந்தார். அவர் கையில ஒரு ஓலைச்சுவடி இருந்தது. சுந்தரருடைய பாட்டனார் அந்த ஓலைச்சுவடியை தனக்கு எழுதி கொடுத்ததா சொல்லி அதை கொடுத்தார். அதுல சுந்தரரும் அவருடைய சந்ததிகளும் தனக்கு அடிமைன்னு எழுதியிருந்ததா சொன்னார். சுந்தரர் அந்த ஓலைச்சுவடியை பார்க்காமலேயே கிழித்து போட்டுட்டார். ஆனால் முதியவர், இப்போ நீ கிழிச்சது நகல் சுவடி, அசல் சுவடி என்கிட்ட பத்திரமா இருக்கு, நாளைக்கே சபையை கூட்டி அசல் சுவடியை காட்டுகிறேன்னு சொன்னார். திருமணம் நின்றது. அடுத்த நாள் சபையை கூட்டி அசல் சுவடியை காட்டி சுந்தரர் தனக்கு அடிமைன்னு நிரூபிச்சார். சுந்தரர் அந்த முதியவரை பார்த்து, நீர் என்ன பித்தனோன்னு கேட்டார். என் கோபத்தை கிளறாதே, உன் கடன் எனக்கு பணி செய்து கிடப்பதேன்னு அந்த பெரியவர் சொன்னார். சபையோர் அந்த முதியவருடைய இல்லம் எங்கேன்னு கேட்க அவர் சுந்தரரை அழைத்து போனார். சுந்தரருக்கு முதியவர் மீது கோபம் இருந்தாலும் அவருடைய அருள் தோற்றம் அவரை ஈர்த்தது. அந்த முதியவரின் பின்னாலேயே போனார். முதியவர் அவரை அழைத்து திருவெண்ணை நல்லூரில் உள்ள கோயிலுக்குள்ள போய் மறைஞ்சிட்டார். சுந்தரர் அந்த பெரியவரை கோயில் முழுவதும் தேடி அலைஞ்சார். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்தணர் வடிவில் வந்த சிவபெருமான் அம்மை உமையுடன் காட்சியளித்தாங்க. ஆலயமணி ஒலித்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். தேவகணங்கள் இசைத்தனர். இறைவனே வந்து தன்னை தடுத்தாட்கொண்டதாக சுந்தரர் கருதினார். பித்தா பிறை சூடின்னு தன்னுடைய முதல் தேவார பதிகத்தை பாடினார். பாடல்கள் மூலமா இறைவனை தம்முடைய நண்பராக்கி கொண்டவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சிவதலங்கள் எல்லாம் போய் தேவார திருப்பதிகங்கள் பாடி இறைவனை பணிந்தார். சுந்தரரின் அவதார காரணம் பார்க்கலாம். பூர்வ காலத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலாயத்துல சிவபெருமானுக்கு திருப்பணி புரியும் ஆலால சுந்தரராய் இருந்தார். ஒரு நாள் கைலாய தோட்டத்துல சுந்தரனார் அங்க பார்வதி தேவியின் தோழிகள் கமலினி, அனந்திதைன்னு ரெண்டு பெண்களை பார்த்ததும் மனசுல கொஞ்சம் சலனம் வந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் சுந்தரரை பார்த்து, பெண் மீதான காமத்தை நீ கடந்தாக வேண்டும், அதனால பூமியில பிறந்து காமம் தணிந்து வருவாயாகன்னு உத்தரவிட்டார். இதை கண்டு மனம் கலங்கிய சுந்தரரோ, நான் பூமியில பிறந்து பூலோக ஆசைகள்ல சிக்கிக்கொள்ளும் போது நீங்க என்னை தடுத்தாட்கொள்ளணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். அதன்படியே செய்வதாக சிவபெருமானும் வாக்களித்தாங்க.
அதனால தான் சுந்தரருக்கு வாக்களிச்ச மாதிரியே திருமண பந்தத்துல சிக்கிக்கொள்ள இருந்தவரை தடுத்தாட்கொண்டாராம் ஈசன். அதற்கு பிறகு கமலினியையும் அனிந்தித்தையும் பரவை நாச்சியாராகவும் சங்கிலி நாச்சியாராகவும் அவதரிக்க வைத்து அவங்கள சுந்தரருக்கு திருமணம் முடித்து வைத்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட செஞ்சாங்க. சுந்தரர் தனது பதினெட்டாவது வயதுல சிவனடி சேர அடைந்திட பதிகம் பாடினார். சிவபெருமான் வெள்ளை யானையை சுந்தரருக்கு அனுப்ப அதில் ஏறி கைலாயம் சென்றார்னு சொல்றாங்க. பின் மீண்டும் பிறவாதபடியே கைலையில் தன்னுடன் அணைத்து கொண்டார். உலக இன்பங்கள் சிலருக்கு மறுக்கப்படுவது அவர்களை இறைவன் பால் திருப்பி நித்திய இன்பமாகிய பேரின்பம் அனுபவிக்கிறதுக்கு தான். காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கேன்னு பட்டினத்தார் சொன்னார். எந்த உறவையும் பொருளையோ மனத்தையோ எடுத்துட்டு போக போறதில்ல. இந்த உலக இன்பத்துல வாழ்ந்து இறுதியில் இறைவனை அடையாமல் மறுபிறப்பு எடுப்பதற்கு பதில் இறைவனே குருவாக வந்து நம்மை ஆட்கொள்ளும் போது அவங்களுக்கு இணங்கி அவங்க சொற்படி கேட்டு பரமபதத்தில் ஆகிறதே மதியுடையவர்களுடைய செயல். இதுவரை வந்த மெஞ்ஞானிகள் எல்லாருமே தங்கள் உலக வாழ்க்கை வெறுத்து இறைவனின் திருவடி அடையிறதையே குறிக்கோளாக வச்சிருந்தாங்க. அந்த மெஞ்ஞானிகளுடைய வாழ்க்கை மனித குலத்திற்கு வீடு பேர் அடையிறதுக்கு வழிகாட்டியா இருக்கு. அவர்கள் வழி பின்பற்றி நாமும் இறைவனின் திருப்பாதம் அடைவதே இந்த பிறவியின் பயன்னு உணர்வோம்.